PSR Moral Stories.
அது புஸ்தகங்கள்ல படிக்கக்கூடிய அழகான கிராமம் இல்ல, ஏதோ மாயத்தீவும் இல்ல. உங்க ஊர் மாதிரி எங்க ஊர் மாதிரி அது ஒரு சாதாரண ஊரு. அந்த ஊர் மொத்தத்தையும் பாத்துக்கிற பண்ணையாரோட பேரு முத்துராஜு. அந்த முத்துராஜுவோட கோட்டையில எல்லாருக்கும் சமையல் செய்யறதுக்காக நியமிக்கப்பட்ட சமையக்காரனோட பேரு கங்காதரன்.
ஐயா, இன்னைக்கு என்ன சமையல் செய்யட்டுங்க? எத்தனை பேருக்கு சமைக்கணும்?
இப்படி கங்காதரன் ரொம்ப மரியாதையோட பணிவோட கேட்டான். ஆனா முத்துராஜு அவருக்கு கீழே வேலை பார்க்கற வேலைக்காரங்கள ஒரு நாளும் மதிச்சது கிடையாது. ரொம்ப இழிவா பாப்பாரு.
ஏதோ ஒண்ணு செஞ்சு கொண்டு வந்து கொட்டு, உப்பு காரத்தை போட்டு கலக்கி வைக்கிறதுக்கு ஏதோ பெருசா வேலை செய்யற மாதிரி 100 கேள்வி.
அப்படி ரொம்ப கோவமா ஏளனமா பேசுவாரு. சரின்னு கங்காதரன் தனக்கு பிடிச்ச சமையல செஞ்சு பரிமாறினா அதுக்கும் கோவப்படுவாரு.
உனக்கு இஷ்டமான சமையலை செய்யறதா இருந்தா உன் வீட்ல போய் செஞ்சுக்கோடா, என் வீட்ல ஏன்டா வந்து பண்ற
அப்படின்னு அப்பமும் கோவமா தான் சொல்லுவாரு. ஒரு நாள் பக்கத்து ஊரு கிராம அதிகாரியான ராஜரத்னம் முத்துராஜுவோட பங்களாக்கு வந்தாரு. ஐயா, உங்கள மாதிரி ஆளுங்க எங்க வீட்டுக்கு வர்றது எங்களுக்கு ரொம்ப பெருமைங்க. வாங்கய்யா வாங்க, ஒரு தடவை எங்க வீட்ல நீங்க சாப்பிட்டுட்டு போகணும். அப்படி தன்னோட ஸ்தானத்தை கூட மறந்து போய் கேட்டாரு.
இப்ப வேண்டாங்க, இன்னொரு நாளைக்கு வரேன்.
இப்படி கிராம அதிகாரி ரொம்ப நாசூக்கா வேண்டான்னு மறுத்தாரு. ஆனா முத்துராஜுவோ விக்ரமாதித்தன் மாதிரி பிடிவாதமா அவங்க வீட்ல சாப்பிட்டே ஆகணும்னு ரொம்ப ரொம்ப வற்புறுத்தினாரு. இவர் இவ்ளோ தூரம் வற்புறுத்தி கேட்கவும் கிராம அதிகாரிக்கும் வேற என்ன பண்றதுன்னு புரியாம சாப்பாடு சாப்பிடுறதுக்காக ஒத்துக்கிறாரு. வேக வேகமா அவருக்காக சமையல் பண்ணி பல வகையான பலகாரங்களை பரிமாறினாங்க. அவரு கொஞ்சமா சாப்பிட்டுட்டு மத்ததெல்லாத்தையும் விட்டுட்டாரு. அன்னைக்கு நிறைய சாப்பாடு வீணாச்சு. இது எல்லாத்தையும் சமையல்காரன் கங்காதரன் கவனிச்சுட்டு தான் இருந்தான். இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் வெள்ளரிக்காய் வியாபாரியான ராஜையா முத்துராஜாவோட வீட்டுக்கு வந்தாரு.
ஐயா நமஸ்காரங்க ஐயா.
அப்படியே ரொம்ப மரியாதையா பணிவா வணக்கம் சொன்னாரு. ஏதோ பல நாள் குளிக்காதவ மாதிரி ரொம்ப அழுக்குமா கலஞ்ச தலையோடையும் இருந்தவன முத்துராஜு பார்த்தாரு. வேர்வை சொட்ட சொட்ட அந்த வியாபாரி நின்னுட்டு இருந்தாரு.
என்னடா ராமையா, எதுக்காக இந்த பக்கம் வந்த
அப்படின்னு ரொம்ப கேவலமா பார்த்தாரு.
ஐயா, நீங்க ஒரு கட்டடம் கட்டணும்னு சொன்னீங்க இல்லையா? ஊர் எல்லையில நான் அந்த கட்டடத்தை கட்டி முடிச்சிட்டேன். அதையே நம்ம நிலைநிறுத்திடலான்னு நான் நினைக்கிறேங்க ஐயா. ஆ சரி சரி, நீ கிளம்பு
அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த ராமையா அங்கிருந்து கிளம்பாம நின்னுட்டு இருந்தான்.
எதுக்கு இப்ப நீ இங்கே நின்னுட்டு இருக்க? அதான் கிளம்புன்னு சொல்லிட்டேன்ல.
ஐயா, என் பொண்ணோட கல்யாணம் நெருங்கிட்டு இருக்கு. இந்த கூலி பணத்தை நீங்க சீக்கிரமா கொடுத்துட்டீங்கன்னா இந்த அவசர காலத்துல அது ரொம்ப உதவியா இருக்கும் ஐயா.
அப்படி தயங்கி தயங்கி தன் மனசுல இருந்த விஷயத்த சொன்னாரு.
இப்ப என்ன, நீ கோலாகலமா ஆடம்பரமா கல்யாணத்தை நடத்த போறியா என்ன? ஏதாவது ஒரு கோயில்ல போய் மஞ்ச கயிறை கட்ட சொல்லு. உங்க மொகர கட்டைங்களுக்கு அதுவே போதும்.
இப்படி ரொம்ப அலட்சியமா வார்த்தைகளை விட்டாரு. இத கேட்டு ராமையாவுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
ஐயா, இப்படி சொன்னா எப்படிங்க ஐயா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. நான் உங்ககிட்ட கடன் எதுவும் கேட்கலையே. நான் செஞ்ச வேலைக்கான கூலியை தானே கேக்குறேன். என்ன ஏதோ பெரிய ஜமீன்தார் மாதிரி நீ பாட்டு கேக்குற? இப்போ என்கிட்ட பணம்லாம் இல்ல. இன்னும் ஒரு 2-3 வாரம் கழிச்சு வந்து கேளு, இருந்தா தரேன்.
இப்படி ரொம்ப ஆவேசமா சொன்னாரு. இதனால ராமையா எதுவுமே பேசாம மௌனமா அங்கிருந்து வெளியில போயிட்டாரு. ராமையாவோட நெஞ்சில இருந்த வேதனை அவரோட கண்ல கண்ணீரா வந்துச்சு. இது எல்லாத்தையும் தூரத்துல நின்னு கங்காதரன் பாத்துட்டு இருந்தான். உடனே வேகமா ஓடி ராமையா கிட்ட வந்து நின்னான்.
ஐயா ஐயா நில்லுங்க ஐயா
அப்படின்னு ராமையாவ வழிமறிச்சு நின்னா கங்காதரன்.
ஐயா, நீங்க வெள்ளரிக்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்த சமயத்துல எங்க அப்பா உங்க வயல்ல தாங்க வேலை செஞ்சாரு. அந்த சம்பாத்தியத்தை வச்சுதான் எங்களுக்கு வேலைகள் கத்து கொடுத்தாரு.
அப்படி ரொம்ப அன்பா விசாரிச்சாரு. ராமையாவுக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் நிவாரணம் அளிக்கக்கூடியதா இருந்தது.
நீங்க பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன் ஐயா. இது ஒரு உதவின்னு நினைக்காதீங்க. என் தங்கச்சிக்காக நான் செய்யற சீர்னு நினைச்சுக்கோங்க.
அப்படி கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுத்தான். பொண்ணு கல்யாணத்துக்கு தேவையான பணம் கிடைச்சதும் ராமையாவோட கண்ணுல ஆனந்தம் தெரிஞ்சுது. அந்த பணத்தை வாங்கிட்டு வெள்ளரிக்காய் வியாபாரி ராமையா வீட்டுக்கு போயிட்டாரு. ராமையாவ அனுப்பிட்டு கங்காதரன் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தாரு. இது ராமையாக்கு மட்டும் இல்ல, தனக்கு கீழே வேலை பாக்குற யாருக்குமே சரியான சமயத்துல பணம் அவர் கொடுத்ததே கிடையாது. கேட்டா கூட ஏதாவது ஏளனமா பதில் சொல்லி அவங்கள ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்துவாரு முத்துராஜு. பெரிய உத்தியோகத்துல இருக்கிற கிராம அதிகாரிகள், ஊர் தலைவர்கள் இப்படி யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவாரு. அவருக்கு கீழே வேலை பாக்குறவங்களுக்கு மட்டும் ஒழுங்கா பணம் கொடுக்காததால அவங்க நேரத்துக்கு அவங்க கஷ்டத்தை தீர்த்துக்க முடியாம ரொம்ப ரொம்ப அவதிப்பட்டாங்க. இந்த விஷயத்த கங்காதரன் முதல்ல இருந்தே கவனிச்சுட்டு தான் இருந்தாரு. ஒரு நாள் சாயங்காலம் முத்துராஜு தன்னோட வராண்டால உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவரோட மனைவி சுமதி தேவி அங்க வந்தா. கணவனும் மனைவியும் ஏதேதோ விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது சுமதி இந்த மாதிரி கேட்டா, ஏங்க, பெரிய பெரிய மனுஷங்களுக்கு ரொம்ப செலவு பண்ணி விருந்து குடுக்கறீங்களே, அந்த செலவெல்லாம் நமக்கு தண்ட செலவு தானே? இப்படி சாதாரணமா கேட்டா. அதுக்கு முத்துராஜு சிரிச்சுக்கிட்டே அவளுக்கு இப்படி ஒரு பதில சொன்னாரு.
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு விருந்து கொடுக்கறது நம்ம வியாபாரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு இல்லாட்டினா கூட நாளைக்கு நம்மளோட காரியங்கள் எதுக்காவது அது உதவும். இப்படி இருக்கிறவங்களெல்லாம் எப்பவும் நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும்.
அப்படி அவரோட யோசனைய ரொம்ப பெருமையா சொன்னாரு. ஆனா நம்ம கிட்ட வேலை பாக்குறவங்களுக்கு நம்ம ஒழுங்கா பணம் கொடுக்கறது இல்ல. அவங்க எல்லாரும் வேலைய விட்டு நின்னுட்டா நம்மளால என்னங்க செய்ய முடியும்? இப்படி ரொம்ப அப்பாவியா கேட்டா.
அட பைத்தியக்காரி, இந்த ஊர்ல இருக்கிற பாதி நிலத்துக்கு மேல நம்ம கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கு. நம்ம கிட்ட இல்லாம வேற யார்கிட்ட அவங்க வேலை செய்ய முடியும்? என்னெல்லாம் இவங்களால எதுவுமே பண்ண முடியாது.
அப்படி ரொம்ப கர்வமாவும் திமிராவும் சொன்னாரு. சுமதி தேவியோ புருஷன் எவ்ளோ புத்திசாலியா இருக்காருன்னு ரொம்ப பெருமைப்பட்டா.
ஒரு எறும்புக்கு கோபம் வர்றதுனால யானைக்கு எந்த கஷ்டமும் இருக்க போறது இல்ல.
இப்படி சொல்லிக்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் கதவு பக்கத்துல இருந்து சமையல்காரனான கங்காதரன் பாத்துட்டு இருந்தான். என்ன ஆனாலும் சரி, இந்த ஆளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மனசுல முடிவு பண்ணாரு. இப்படி கொஞ்ச நாட்கள் கடந்து போச்சு. ஒரு நாள் முத்துராஜு அவரோட மனைவி இன்னும் கொஞ்சம் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பாடு ரொம்ப சுவையா இருக்கு அப்படின்னு உறவுக்காரங்க எல்லாரும் முத்துராஜுவ புகழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் சிரிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போ கங்காதரன் அந்த இடத்துக்கு வந்து
ஐயா, உங்க மொத்த குடும்பமும் சேர்ந்து என்ன மன்னிச்சிடுங்க.
அப்படின்னு ரொம்ப வினயமா சொன்னான்.
எதுக்குடா கத்திரிக்காய் குழம்புல உப்பு அதிகமாயிடுச்சு, அதுக்கு தான் இப்படி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நிக்கிறியா? இல்லங்கய்யா, நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல நான் விஷம் கலந்துட்டேன்.
இப்படி சொல்லவும் ஒரு நிமிஷம் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு.
டேய், நீ என்னடா பேசிட்டு இருக்க?
அப்படின்னு ரொம்ப பயமா கேட்டாரு.
நான் உங்ககிட்ட வேலை செய்யறது என்னோட அவசரத்துக்கு நீங்க துணையா இருப்பீங்கன்னு தான். அது இல்லாம எங்களை நீங்க இப்படி கஷ்டப்படுத்துறதுக்காக இல்ல. நாங்க செஞ்ச வேலைக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தாதானேயா எங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும். எங்களை மாதிரி இருக்கிறவங்கள நீங்க இப்படி கஷ்டப்படுத்துனா நாங்க வேற யாருக்கிட்ட போய் முறையிடுவோம்னு சொல்லுங்க.
அப்படி வேலைக்காரங்களோட கஷ்டத்தை எடுத்து சொன்னாரு. சாவு பயம் கண்ணு முன்னாடி இருக்கும்போது கங்காதரன் சொன்னது எல்லாமே அவருக்கு நல்லா புரிஞ்சுது.
இந்த வேலைக்காரங்களால என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கல்ல? ஒரு சமையல்காரனால நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம் கலக்க முடியும். ஒரு வீடு கட்டுறவன் உங்க வீட்டையே இடிச்சு தள்ள முடியும். உங்களுக்கு ஷவரம் பண்றவன் ஒரு நிமிஷத்துல உங்க கழுத்தை அறுக்க முடியும்.
இப்படி அவன் சொன்னதும் முத்துராஜுவோட குடும்பத்துக்கு அவங்க பண்ணின தப்பு என்னன்னு நல்லாவே புரிஞ்சுது.
டேய் டேய், நான் பண்ணின தப்பு என்னன்னு எனக்கு இப்ப புரிஞ்சிடுச்சுடா. தயவு செஞ்சு என்னை இப்ப காப்பாத்துடா. இந்த விஷயத்துக்கு முறிவு குடுடா. இது மாதிரி தப்பு நான் இனிமே எப்பவுமே பண்ண மாட்டேன்.
அப்படி வேலைக்காரன்னு கூட பார்க்காம அவனோட காலை புடிச்சு கெஞ்சினாரு.
ஐயா, எங்களுக்கு சாப்பாடு போடுற முதலாளிக்கு விஷம் வைக்கிற அளவுக்கு நாங்க இன்னும் தரம் குறைஞ்சு போயிடலையா. நான் சாப்பாட்டுல எந்த விஷமும் கலக்கலையா. உங்களுக்கு எங்களோட கஷ்டத்தை புரிய வைக்கணுங்கிறதுக்காக விஷம் கலந்ததா உங்ககிட்ட பொய் சொன்னேன்.
இப்படி சொன்னதுக்கு அப்புறம்தான் முத்துராஜுவோட குடும்பத்துக்கு மூச்சே திரும்ப வந்துச்சு. கங்காதரனுக்கு அவரு ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னாரு. இதுக்கப்புறமே முத்துராஜு ரொம்ப ரொம்ப மாறி போயிட்டாரு. தனக்கு கீழே வேலை பாக்குறவங்கள ரொம்ப மதிக்க ஆரம்பிச்சாரு. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா ஒரு அப்பா மாதிரி முன்னாடி போய் நின்னாரு. அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை சரியான சமயத்துல கொடுத்தாரு. இதனால அவருக்கு ஊருக்குள்ள நல்ல பேர் கிடைச்சது. எந்த ஒரு விருந்துமே கொடுக்காமலேயே கிராம அதிகாரிகள் அவங்களாவே முன்வந்து அவரோட வியாபாரத்துக்கு உதவியா இருந்தாங்க. ஒரு புத்திசாலியான சமையல்காரனால அந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப நன்மை ஏற்பட்டுச்சு. ஒரு எறும்பு நினைச்சா யானைய கடிச்சு கொதற முடியும், அப்படிதானே? அந்த கிராமம் மாசுபடாம இருந்துச்சு. சோஷியல் மீடியான்னு ஒண்ணு வந்து மனுஷங்களை இன்னும் பிரிக்காம இருந்த காலம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு அழகான கிராமம் அது. சுப்பிரபாதம், பறவைகளோட ஒலிகள், பால் கறக்கும்போது நொர பொங்குற அந்த வாசம், ஊர் மத்தியில பேச்சுக்கள், இப்படிதான் அந்த கிராமமே விடியும்.
டேய் டேய், வைக்க போற உருவிட்டு போகாதீங்கடா. டேய் தம்பி, ரெண்டு வேப்பங்குச்சி எடுத்துட்டு வாப்பா. அப்புறம் என் பேரை சொல்லி ஒரு பீடி கட்டு வாங்கிட்டு வாப்பா. நம்ம சூரி கடையில கேளு, அவன் கொடுப்பான்.
அப்படின்னு பெரியவர் திண்ணையில உட்கார்ந்து எல்லாரையும் பரிகாசம் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. ஆனா யாரும் கோவப்படாம சிரிச்சுக்கிட்டே அவருக்கு பதில் சொல்லிட்டு போவாங்க. அது மாதிரியான நாட்கள் அது. சிவலிங்கம் தானாவே தோன்றுனதுனால அந்த கிராமத்துக்கு சிவபுரம்னு பேர் வந்ததாக அந்த கிராம மக்களோட நம்பிக்கை. ஒருத்தருக்கு கஷ்டம் வந்தா எல்லாரும் உதவி பண்ற ஒரு அருமையான கிராமம். அதே கிராமத்துல விநாயகராவ் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட நிறைய பசுக்களும் காளை மாடுங்களும் இருந்துச்சு.
ஏய் ஏய், கொம்பால குத்திக்காதீங்க. எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா இருக்கணும்.
அப்படி விநாயகராவ் பால் கொடுக்கக்கூடிய அந்த பசுக்கள்கிட்ட பேசுவாரு.
கொம்பு இருக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க உங்களுக்குள்ளேயே குத்திக்கிறதுக்கு இல்ல, உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறதுக்கு தான். டே ரங்கா, உனக்காக புதுசா புல்லு கட்டு கொண்டு வந்திருக்கேன். கௌரி, உனக்காக கழனி தண்ணி தயாரா இருக்கு.
அப்படி அந்த பிராணிகளை பேர் வச்சுதான் கூப்பிடுவாரு. அதுங்களும் எஜமானன் மீது ரொம்ப அன்பாதான் இருந்துச்சு. அந்த பசுக்கள்ல கௌரின்னு ஒரு பசு இருந்துச்சு. அது ரொம்பவும் புத்திசாலியான பசு. ராத்திரி முழுக்க முழிச்சிருந்து வீட்டை காவல் காக்கும். விநாயகராவ் தூங்குனதுக்கு அப்புறமா திருடர்கள் யாராவது வராங்களான்னு பாத்துட்டே இருக்கும். ஏதாவது சந்தேகமான சத்தம் கேட்டா கூட மா அப்படின்னு பெருசா கத்தும். விநாயகராவ் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடியே தூக்கத்தை விட்டு எந்திரிச்சிருவாரு.
ஓம் நம சிவாய.
இறைவனை நினைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் கறக்க போயிடுவாரு. அந்த பாலை வீடு வீடா விப்பாரு.
அந்த பாலை தயிராவும் மோராவும் ஆக்கி கூட அவர் வித்துட்டு போவாரு. அதே ஊர்ல தர்மராவ் அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு.
எப்பா, நீ வந்துட்டியாப்பா? சீக்கிரமா பாலை ஊத்து. உன் பால் இல்லைன்னா எங்க வீடு விடியவே மாட்டேங்குது.
அதை கேட்டதும் விநாயகராவ் பாலை ஊத்தி கொடுப்பாரு. பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, இல்ல கூலி வேலை செய்யற சோமுவா இருந்தாலும் சரி, விநாயகராவ் மரியாதையாதான் பேசுவாரு. இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் விநாயகராவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. படுக்கையிலிருந்து எந்திரிக்கவே முடியல. விநாயகராவோட பையன் ரவி பெருசா இத கண்டுக்கவே இல்ல. காலையில எந்திரிச்சு சும்மா ஊரை சுத்திட்டு திரிவான். 3 வேளையும் நல்லா சாப்பிடுவான். கும்பகர்ண மாதிரி நல்லா தூங்குவான். இதுதான் அவனுடைய அன்றாட செயல். விநாயகராவ் உடம்பு சரியாம இருக்காரு அப்படின்னு எல்லாரும் வீட்டுக்கே வந்து பால் வாங்கிட்டு போனாங்க. பாவம் நம்ம எஜமானன் இவ்ளோ கஷ்டப்படுறாரு. குறைஞ்சபட்சம் பையனாவது ஏதாவது செய்யணும். இவங்கெல்லாம் உண்மையிலேயே மனுஷங்க தானா? பையனா பிறந்தா மட்டும் போதுமா? அப்படி அந்த கௌரி பசு தனக்கு தானே பேசிட்டு இருந்துச்சு. இவரோட பையன் எதுவுமே செய்ய மாட்டான் அப்படின்னு புரிஞ்சு நம்ம தான் ஏதாவது செஞ்சு எஜமானனை காப்பாத்தணும்னு நினைச்சுது. 2 நாள்ல எப்படியாவது நம்ம எஜமானனோட காய்ச்சல சரி பண்ணணும் அப்படின்னு அந்த கௌரி பசு தனக்கு தானே முடிவு பண்ணுச்சு. அடுத்த நாள் மேய்ச்சலுக்காக அது காட்டுக்குள்ள போச்சு. காய்ச்சலை குணப்படுத்துற மாதிரி மூலிகைகள் எங்க இருக்குன்னு தேடி தேடி அந்த மூலிகைகளை சாப்பிட்டுச்சு. சாயங்காலம் வந்ததும் அது பால் கொடுத்துச்சு. இப்படியே 2 நாட்கள் விநாயகராவ் அந்த பாலை குடிச்சாரு. மருத்துவ மூலிகைகள் நிறைஞ்ச அந்த பாலை குடிச்சதால விநாயகராவ் சரியாயிட்டாரு. இப்படி அந்த கௌரி பசு தன்னோட அன்பாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் எஜமானனை மறுபடியும் ஆரோக்கியமா மாத்துச்சு. மறுபடியும் விநாயகராவ் பழைய நிலைமைக்கு வந்தாரு. எப்பவும் போல தன்னோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாரு. அவருக்கு எல்லாமே இருந்தும் கூட மகனை பத்தின கவலை எப்பவும் இருந்துச்சு. ஒரு நாள் தன்னோட பையன்கிட்ட,
ரவி, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கறது அவனோட வேலை மட்டுமே. அது மட்டும் இல்லாம மக்கள் உன்னை மதிப்பிடுறது கூட உன்னோட வேலைய பார்த்து மட்டும்தான்ப்பா. நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லலையே, நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்யறேன். சரி, அப்படின்னா அந்த பால் எடுத்துட்டு போய் எல்லார் வீட்லயும் கொடுத்துட்டு வா.
அப்படி சொல்லவும் ரவி பால் எடுத்துட்டு புறப்பட்டான். ஆனா இடையிலேயே நண்பர்களோட பேசி சிரிச்சு உல்லாசமா இருந்துட்டு அப்புறமா கிளம்பி போனான். வெயில் காரணமா அந்த பால் திரிஞ்சு போச்சு. திரிஞ்ச பாலை யாரும் வாங்க மாட்டோம்னு எல்லாரும் சொல்லிட்டதுனால அவன் திரும்பி வந்துட்டான். வந்து அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொன்னான்.
இப்படி வந்து சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு வேலைய கூட உருப்படியா செய்ய மாட்டியா?
அப்படின்னு அவர் ரொம்ப கோவப்பட்டாரு. ஆனா ரவியோ அப்பா சொல்றது எதையும் கண்டுக்கவே இல்ல.
உன் வயசு பசங்களை போய் பாரு, ஏதோ ஒண்ணு செஞ்சு எப்படியாவது வாழ்க்கையில நின்னுறணும்னு நினைக்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் தான் உன்னோட இந்த ஆட்டம் எல்லாம் பலிக்கும். ஆனா உன்னோட சொந்த கால்ல நீ நிக்க வேண்டிய காலம் ரொம்ப தூரத்துல இல்ல.
அப்படி திட்டிட்டு போயிட்டாரு. ரவி அந்த திட்டுகளை பத்திலாம் ரொம்ப கவலைப்படாம போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து கௌரி பசு பாத்துட்டே இருந்துச்சு.
எஜமானன் எவ்ளோ துயரப்படுறாரு அப்படின்னு பார்த்து அந்த பசுவுக்கு கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. விநாயகராவ் கொஞ்ச நாட்களாவே மகனை பத்தி நினைச்சு நினைச்சு கவலையோட தான் இருந்தாரு. இத தர்மாராவ் கவனிச்சாரு. ஒரு நாள் சாயங்கால நேரம் விநாயகராவ் வீட்ல இருக்கும்போது அங்க தர்மாராவ் வந்தாரு.
விநாயகம், என்னப்பா இப்படி இருக்க?
அப்படி சொல்லிட்டே விநாயகராவ் பக்கத்துல உட்கார்ந்தாரு. இவ்ளோ பெரிய பணக்காரர் தன்னோட வீட்டுக்கு வந்ததை நினைச்சு முதல்ல அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. கொஞ்சமா சுதாரிச்சுட்டு அப்புறம் அவரும் தர்மாராவ் கிட்ட பேச ஆரம்பிச்சாரு.
ஐயா, நீங்களா என் வீட்டுக்கு? ஏன்பா, நான் இங்க வரக்கூடாதா என்ன? ஐயோ, என்னங்க ஐயா பேசுறீங்க? கொஞ்சம் மோர் எடுத்துட்டு வரட்டுங்களா? நல்ல சீரகம் போட்டு எடுத்துட்டு வா.
சரின்னு சொல்லிட்டு விநாயகராவ் மோர்ல சீரகம் தட்டி போட்டு கொடுத்தாரு. தர்மாராவ் அதை நல்லா குடிச்சாரு.
மோரு ரொம்ப அருமையா இருக்குப்பா. ஆனா நீ தான் ரொம்ப சோகமா இருக்க
அப்படின்னு சொல்லவும் ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டாரு விநாயகராவ்.
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லைங்கய்யா, நான் நல்லா தானே இருக்கேன்
அப்படி செயற்கையா அவரை பார்த்து சிரிச்சாரு.
அது சரி, உனக்கு பால்லையே கலப்படம் பண்ண தெரியாது, இப்போ சிரிப்புல கலப்படம் பண்ண பாக்குறியா? உண்மையை சொல்லுப்பா, என்னதான் அப்படி நடந்துச்சு
அப்படின்னு ரொம்ப அன்பா கேட்கவும் விநாயகமும் அவரோட பையனை பத்தின கவலை எல்லாத்தையும் சொன்னாரு.
அட, இவ்ளோதானா? இதுக்கு என்கிட்ட சிறப்பான பரிகாரம் இருக்கு. பேசாம உன் பையனை என் கடைக்கு வேலைக்கு அனுப்பு. ஐயா, உங்க கடைக்கா? ஆமா, அவன் உன் புள்ளங்கிறதுனால உன்கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா நான் அவனை வழிக்கு கொண்டு வரேன். ஐயா, உங்களுக்கு எதுக்குயா சிரமம்
அப்படின்னு தடுமாறினாரு விநாயகம்.
இதுல என்ன சிரமம் இருக்கு விநாயகம்? நாளைக்கே நம்ம சுண்ணாம்பு கலவாய்க்கு அனுப்பி வை
அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில தன்னோட பையனை கூப்பிட்டு விநாயகம்,
டே தம்பி, நம்ம தர்மாராவோட கடையில உன்னை வேலைக்கு சேர சொன்னாரு. அப்பா, அவர்கிட்ட போயிட்டு நம்ம எதுக்காக வேலை செய்யணும்? நமக்கு தான் சொந்தமா தொழில்னு ஒண்ணு இருக்கே. சொன்னதை மட்டும் செய்
அப்படின்னு சொன்னாரு. அதனால வேற வழி இல்லாம ரவியும் தர்மாராவ் கிட்ட வேலைக்கு சேர்ந்தான். தினமும் வேலைக்கு போற பழக்கம் இல்லாத ரவிக்கு காலையில எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த விஷயத்த புரிஞ்சுகிட்ட கௌரி பசு காலையில 5 மணியில இருந்தே விடாம கத்திக்கிட்டே இருக்கும். அது கத்துறத கேட்டு எரிச்சல் பட்டு ரவியும் தூக்கம் கலைஞ்சு எந்திரிச்சிருவான்.
அப்பா, இந்த பசு ஒண்ணு தூங்க விடாம எழுப்பிட்டே இருக்கு.
அப்படி திட்டிக்கிட்டே எந்திரிப்பான்.
டேய், நேராச்சுல்ல, அதான் கௌரி கத்திட்டே இருக்கு, எந்திரிச்சு சீக்கிரம் கிளம்பு
அப்படி விநாயகராவ் ரொம்ப கோவமா சொல்லவும் ரவிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம வேண்டா வெறுப்பா வேலைக்கு கிளம்புவான்.
இந்த மாடு ஒன்னே போதும் என் உயிரை எடுக்க.
அப்படின்னு நினைச்சுக்குவான். அது போக வேணும்னே சாயங்கால நேரத்துல கௌரி ரவி பக்கத்திலேயே போய் போய் நிக்கும்.
டேய், அந்த பசு உன்கிட்ட நல்லா பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீயே பால் கறந்துட்டு வா.
அப்படி சாயங்கால நேரத்துல இன்னொரு வேலையும் ஒப்படைப்பாரு விநாயகம். ரவி ஆரம்பத்துல ரொம்ப சலிப்போட தான் அந்த வேலையை செய்வான். ஆனா போக போக அந்த பிராணிகள் மேல அன்பு வளர ஆரம்பிச்சது. தினமும் சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் மாட்டு தொழுவத்துக்கு போய் அதுக்கு தீவனம் கொடுத்துட்டு தான் வருவான். பால் கறக்கறத கூட ரொம்ப சந்தோஷமா செய்ய ஆரம்பிச்சான்.
டேய் ரங்கா, இன்னைக்கு நல்லா சுத்துனியாடா. கௌரி, புல்லுக்கட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியா? நாளைக்கு பட்டணத்துல இருந்து உனக்கு புண்ணாக்கு கொண்டு வரேன்.
அப்படி ரவி கூட அந்த வாயில்லா ஜீவன்கள் கூட பேசி பேசி நட்ப வளர்த்துக்கிட்டான். தினமும் வீட்டுக்கு வந்ததும் மாட்டு தொழுவத்துல கொஞ்ச நேரமாவது இருக்கிறது இப்ப பழக்கமாயிடுச்சு.
அப்பா, நாகமலைக்கு கூட்டிட்டு போங்கப்பா, இதுங்க ரொம்ப மெலிஞ்சு போச்சு.
அப்படி அப்பாவுக்கே வேலைய பத்தி பேச ஆரம்பிச்சான். கௌரி பசுவும் அதே போல இவனுக்கு நல்ல புத்தி வர்ற மாதிரி மூலிகைகளை தேடி தேடி சாப்பிட்டு பால் குடுத்துச்சு. அந்த பாலை குடிச்சதால ரவிக்கு உற்சாகமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தர்மாராவ் கிட்ட நல்ல பேரையும் சம்பாதிச்சான். வேலையும் நல்லா கத்துக்கிட்டான். மகன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததால விநாயகராவ் இப்ப திருப்தியாவும் ரொம்ப நிம்மதியாவும் இருந்தாரு.
அப்பா, நம்ம தயிர் வியாபாரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கு, அது என்னன்னு கவனிங்க.
அப்படி அப்பாவுக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டான். எப்பவும் போல தர்மாராவ் விநாயகராவோட வீட்டுக்கு வந்தாரு.
என்னய்யா, பையன்தான் இப்ப நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கானே, மறுபடியும் என்ன கவலை உனக்கு? அது அவனுக்கு கல்யாண சம்பந்தங்கள் பார்த்துட்டு இருக்கேன், எதுவுமே ஒத்து வரலங்கய்யா. வாழ்க்கை மொத்தமும் இப்படிதான் இருக்கும் விநாயகம். ரொம்ப சந்தோஷம் வந்தாலும் சிந்தனை தான், ரொம்ப துக்கம் வந்தாலும் சிந்தனை தான். ஐயா, அவன் இப்படி உருப்படியா மாறி இருக்கான்னா அதுக்கு காரணம் நீங்க தான்யா.
அப்படி மனப்பூர்வமா சொன்னாரு. தர்மாராவும் லேசா சிரிச்சுக்கிட்டு கர்வமா அவனை பார்த்தாரு. அப்படி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ரவிய பத்தி பேசிட்டு இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் காரணமான கௌரி பசு மட்டும் தூரத்துல நின்னு எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்கும். அதை யாருமே கவனிக்கலேனா கூட அதோட எஜமானனுக்காக இந்த வாயில்லா ஜீவன் பாடுபட்டுச்சு. ரவி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். அதுக்கு தான் ஒரு பசுவை வளர்க்கறது ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க.